அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு விரைவில் நீச்சம் பெறும் சுக்கிரனால் இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் எடுத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மகர ராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசியிலிருந்து புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அந்த வகையில மகர ராசிநேயர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறை, பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல சிம்மத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் கேதுவும் சுக்கிரனும் இணைந்து நீச்ச பங்கம் பெறுகிறாரு. அதே போல் கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். நவ கிரகங்கள்ல ஆடம்பர கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் ஒரு ராசியிலிருந்து உச்சம் பெற்றால் அவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என கூறப்படுதுங்க. மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் காதல், அழகு, ஆடம்பரம், செல்வம், செழி உள்ளிட்டவைகளுக்கு காரணமாக திகழ்ந்து வருகிறாருங்க. சுக்கிர பகவானுடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது நிச்சயங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும் என்பது பழமொழிங்க. சிறு வயதில் சுக்கிர திசை நடந்தால் பாதிப்பு ஏற்படும் என்பதற்காகவே இந்த பழமொழி சொல்லி வைத்திருக்கின்றனர். சுக்கிர திசை மொத்தம் அறுபது இருபது வருடங்கள் நடைபெறுங்க. சுக்கிர திசை வந்தாலே செல்வங்கள் கொளிக்கும் என்பது மக்களின் பொதுவான கருத்தாக இருக்குதுங்க. சுக்கிர திசையில் யாருக்கு கோடீஸ்வர யோகம் தேடி வரும் அனைவருக்குமே பல முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் அசுர குரு சுக்கிரன்ங்க. நவ கிரகங்களில் சுக்கிரன் சுப கிரகங்க, காதல் நாயகன், கலத்திரக்காரகன், காதலுக்கும் ஆசைக்கும் சொந்தக்காரகன், இல்லற வாழ்க்கையில் சுகத்தையும் சந்தோஷத்தையும் தருபவர் சுக்கிரன்ங்க. சுக்கிரன் பிறந்த ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் சுக்கிர திசை காலத்தில் யோகங்கள் வருங்க. கோடி கோடியாக அள்ளி தருவார் சுக்கிரன்ங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சனியின் புத்திரனான குளிகன் கலத்திரக்காரகனான சுக்கிரனுடன் ஆண் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அவருக்கு அமையும் மனைவியால் குடும்பத்தில் பிரச்சனை வர அதிக வாய்ப்புகள் உள்ளது என்பதை இந்த குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும் என்ற ஜோதிட பழமொழி சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரங்களிலும் பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் இள வயதில் சுக்கிர திசை வருங்க. இளம் வயதில் வரும் சுக்கிர திசை மற்றும் புத்திகள் ஒரு ஜாதகத்தாருக்கு காதல் அனுபவங்களை வலுவாக தருங்க. எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து வரும் இருவர் திடீரென ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்தி மனதில் காதல் மணியெடுக்க வைப்பாருங்க. இளம் வயது திருமணத்தையும் நடத்தி வைப்பார். இப்படிப்பட்ட சுக்கிரன். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரபலம் பெற்றிருந்தால் பண வரவுகளுக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காதுங்க. கடன்கள் யாவும் நிவர்த்தியாகுங்க. பொதுவாகவே சுக்கிரன் கிரக சேர்க்கையின்றி தனித்து அமைவதே சிறப்புங்க. நட்பு கிரகங்களான புதன், சுக்கிரன், சனி போன்றவற்றின் வீட்டில் அமைந்திருக்கும் போது எதிர்பாராத பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்று இருந்தால் பணவரவுகள் பஞ்சம் இருக்காது, கடன்கள் யாவும் நிவர்த்தியாகும். பொதுவாக சுக்கிரன் கிரக சேர்க்கையின்றி தனித்து அமைவதே சிறப்புங்க. நட்பு கிரகங்களான புதன், சுக்கிரன், சனி போன்றவற்றின் வீட்டில் அமைந்தோ சேர்க்கை பெற்றோ இருந்தால் குடும்பத்தில் சுபிக்ஷம், திருமண சுபகாரியம் கைகூடும் அமைப்பு, புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம், செல்வம் செல்வாக்கு சேர்க்கை, வண்டி வாகனம், பூமி மனை வாங்கும் யோகம், ஆடை ஆபரணங்கள் அமையும் வாய்ப்பு போன்றவை அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் இழந்து குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு, பெற்றோருக்கு அனுகூலமற்ற நிலை உண்டாகும். இளமை பருவத்தில் நடைபெற்றால் ரகசிய உடல்நிலை பாதிப்பு, தேவையற்ற பழக்க வழக்கங்களால் ஆரோக்கிய பாதிப்பு, குடும்பத்தில் பொருளாதார இடையூறுகள் உண்டாகுங்க. மத்திய பருவத்தில் நடைபெற்றால் குடும்ப வாழ்வில் கருத்து வேறுபாடு, சுகல் வாழ்வு, சொகுசு வாழ்வு பாதிப்பு, பெண்களால் அவப்பெயர், வம்பு வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படுங்க. முதுமை பருவத்தில் நடைபெற்றால் உடல்நிலையில் பாதிப்பு, பொருளாதார தடை, சர்க்கரை நோய்கள், ரகசிய நோய்கள், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் நீச்ச பங்க ராஜ யோகம் தருபவதில் வல்லவருங்க. அதாவது பிறந்த ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் பெறுவதும் நல்லதல்லங்க. நீச்சம் பெற்றாலும் உடன் புதன் சேர்க்கையுடன் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகி ஓரளவுக்கு சாதக பலனை தருவாருங்க. சுக்கிரன் செவ்வாய்க்கு கேந்திர ஸ்தானங்களில் அமைந்தால் பிறகு மங்கள யோகம் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம அதே போல சுக்கிரன் உச்சம் பெற்று கேந்திர ஸ்தானங்களில் அமைந்தால் மாளவியா யோகம் ஏற்படும். இத்திசை காலங்களில் இந்த யோகங்களால் வாழ்வில் எதிர்பாராத வகையில் பல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அந்த வகையில மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது ராசிநாதனான சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வக்ரகதியில் இயங்குவதால் ஏழரை சனியினுடைய ஆதிக்கம் சற்று குறைவாகவே இருக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கு தற்போது கடைசி இரண்டரை வருடம் என்பதால் நன்மை நன்மையான பலன்களே அதிகம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. மூன்றாம் இடத்தில் உள்ள ராகு உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி தருவதில் பெரும் பங்கு வகிப்பாருங்க. நீங்கள் நினைத்த காரியத்தை வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு புது வீடு கட்டும் யோகம் உண்டுங்க. புதிய வேலை வாய்ப்புகள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குது. எதிர்பாராத பணவரவு உண்டுங்க. குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருக்கும் தம்பதிகளுக்கு நல்ல காலம். கிரக நிலைகள் சாதகமாக இருக்கின்ற ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. குறிப்பாக பிள்ளைகள் வழியிலும் பிரச்சனைகள் வரலாங்க. சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது நல்லதுங்க. பாக பிரிவினை செய்யப்பட்ட சொத்துக்களாலும் ஒரு சில இடர்பாடுகள் வரலாங்க. பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லதுங்க. நினைத்த காரியத்தை உடனடியாக செய்ய முடியாது. சகோதர வழியில் செலவுகள் அதிகரிக்குங்க. தொழிலை மாற்றுவது பற்றிய சிந்தனை மேலோங்குங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. சக பணியாளர்களின் அனுசரிப்பு குறைவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குதுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பணி சுமை துரத்தி கொண்டே இருக்குங்க. எவ்வளவுதான் செய்தாலும் வேலையின் பளு மாறாது. எப்போது பார்த்தாலும் ஒரு வெறுமையும் ஆயாசமும் இருக்குங்க. பொது முயற்சிகள் இப்போதைக்கு வேண்டாங்க. இரண்டாம் இடத்தில் சனி இருப்பதால் பண விஷயம் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல நீங்கள் அதிக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று என்ன என்று பார்க்கும்போது அருகாமையில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்க. கோவில் பரிகா பிரகாரத்தை மனம் உருகி வலம் வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.